விடைபெற்றுக் கொள்வோம். நாங்கள் இங்கே போவோம், எங்கே போவோம்?
செய்திகள் முடிஞ்சிட்டது. இனி ஆசிரியர் தலையங்கத்துக்கு வருவோம்.
ஆசிரியர் தலையங்கத்துக்கு போவோம், அறிஞர் கருத்துக்கு போவோம்.
வலம்புரி. ம்.
தேவை அறிந்து உதவி செய்ய பகுத்தறியும் சக்கி சக்கி எனும் பக்குவம் தேவை.
ம்.
தேவை அறிந்து, தேவை அறிந்து தான் உதவி செய்யணும்.
ம்.
தேவை இல்லாமல் பசியே இல்லாமல் சாப்பாட்டோட இருக்கிறவனுக்கும் நடுக மூன்று மூணு பாயில கொண்டு வந்து இந்தா இந்தா சாப்பிடணும்னு சொல்றது.
<laughs> ம்.
சாப்பிடாம இருக்கிறவங்க தான் போய் சாப்பாடு கொடுக்கணும் இல்லையே?
ம். ம்.
அதுவள் இருக்க சும்மா சில பேர் அப்படித்தான். சில பேர் பப்ளிசிட்டிக்கு செய்கிறது அப்படி இருக்கணும்.
ம். ம்.
சில பேர் என்ன, சில பேர் உதவி செய்வினா பெரிய பணக்காரனுக்கு தான் கொண்டு உதவி செய்கிறது, பெரிய நிறுவனங்களுக்கு கொண்டு உதவி செய்கிறது.
ம்.
ஆனால் அங்கே அவைட்ட வீட்டு பக்கத்தில் சாப்பிட வழி இல்லாமல் இருக்குன்னுட்டு இல்லையே?
யாருக்கோ குத்தி கதைக்கிற மாதிரி இருக்கா?
அப்படியே இருக்கும்.
<laughs>
நீ சும்மா நீ என்ன எங்கேயும் அனுப்புறதுக்கு தான் நிற்கிறான். நான் விட மாட்டேன் சரியா?
சரி ராமு.
எங்க போனாலும் அவர் சொல்லித்தான் நான் சொன்னான்னு சொல்லி விட்ருவேன். Sinna வந்தால் தான் நான் வருவேன் அடம் பிடிப்பேன் சரியா?
<laughs>
அடம் பிடிச்சிட்டு நிற்பேன்.
சரி முருகன், நாங்கள் உதவி செய்வோம் சரியா? உங்களுக்கு இப்போ நீங்கள் ஆக்களுக்கு அடையாளம் பண்ணி வைங்க. எங்கள்ட யூடியூப் சேனலில் நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம் சரியா? யோசிக்காங்க. ஆ.
வேலை வாய்ப்புக்கான திட்டமிடல்கள் அவசியம் சரியோ?
ம். ம்.
ஒரு நாட்டின் பொருளாதாரம் ஸ்திரத்தன்மையுடன் உள்ளது, அந்த நாட்டு மக்களின் வாழ்க்கை தரம் திருப்தியாக இருக்கிறது என்ற நிலைமை ஏற்பட வேண்டுமாயின் அதற்கான ஒரே வழி நாட்டில் உள்ள அத்தனை இளைஞர் யுவதிகளும் வேலை செய்வதற்கான ஏற்பாடுகள் இருக்க வேண்டும்.
ம். ம்.
எனினும் நம் நாட்டில் இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனை வேலையின்மைதான்.
ம்.
அது கிடக்குத்தானே, ஆட்கள் கூட வேலையும் இல்லை.
ம். ம்.
ஆம், நேற்று முன்தினம் இப்போ 20ஆம் தேதியா வலம்புரி நாளிதழ் வெள்ளி விழா நிகழ்வு இடம்பெற்ற போது எங்களை கூப்பிட இல்லை ஆசிரியர்.
ம். ம்.
அந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றிய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் பொ. பாலசுந்தரம் பிள்ளை அவர்கள் இளைஞர் ஜோதி எவரும் வேலை இல்லாமல் வீடுகள் இருக்கக்கூடாதுன்னு சொன்னார்.
ஆ.
அப்போ வேலை யார் கொடுக்கணும்?
வேலையை தேடி போகணும்ப்பா கிடைக்கும்.
தேடி போகணுமா?
அப்புறம் வீட்டில் தானே வேலை தெரியுமே.
அதுதானே வேலை இல்லை, வேலை இல்லை, பேருந்து விடி ஒழும்பின்.
எவ்வளோ வேலை நடக்குது யாழ்ப்பாணத்தை. யாழ் இங்கே பாருங்க முருகன், நான் இப்போ இந்த வேலை என்னன்னு ஒரு கதைக்கு வாரேன். இப்போ இந்த துப்புரவு இப்போ வீடு வழியிலெல்லாம் 10 7,000 இருக்குது.
ஓ, ஆட்கள் இல்லை.
அதுக்கெல்லாம் ஆட்கள் இல்லையே இப்போ.
ஆனா கஷ்டம் சொல்லுவாங்க, வராங்களாம்டாப்பா.
நீங்கள் இப்போ இளைஞர்களாக இருக்கிறாங்களா துடி துடி போனாங்க மம்படி எடுத்து வெட்டுறதுக்கு என்னடாப்பா? இப்போ இடத்துல இல்லாட்டி கஞ்சல் குப்பைகள் எல்லாம் வீட்டை போய் வேலை செஞ்சு கொடுங்க.
வெட்டுறதுக்கு என்னடா? ஆனா வேலை இல்லைன்னு வீட்டை இருக்கிறவன் வீடும் அப்படிதான் கிடக்கும்.
அது ஒரு பக்கம். ஒரு ஆள் ஒரு நாளைக்கு 5000 ரூபா ஒரு கொஞ்ச நேரம் சாப்பாடும் கொடுத்து, 3 நேரம் சாப்பாடும் கொடுத்து, இப்போ 5000 ரூபா காசு கொடுத்தும் வேலைக்கு ஆட்கள் இல்லை.
ஓ ஓ, வேலை காலையில் என்ன செய்ய?
அப்போ என்ன, நீங்கள் எல்லாம் சும்மா இருக்கிறானே, போய் வேலை செஞ்சு கொடுங்களேன்.
வேலை
பெயிண்ட் அடிச்சு கொடுக்கலாம். இந்த இது உங்களோட சப்போர்ட்.
துப்புரவு அவ்வளோ கணக்கு வேலைடா, கணக்கு வேலைடா, வேலை.
எவ்வளோ வேலை நடக்குது யாழ்ப்பாணத்தில். வேலை இல்லாட்டா நானும் குழம்பிடுவேன்.
ஓ, குழம்பி அது சரி.
நிறைய வேலை நடக்குது யாழ்ப்பாணத்தில் மட்டும் இல்லை, இலங்கை ஃபுல்லாக வேலை நடக்குது.
அவர்களுக்கான வேலைவாய்ப்பை கட்டாயமாக நாம் வழங்க வேண்டும், அதற்கான முயற்சிகளை முன்னெடுக்க வேண்டும் என கூறியிருந்தார்.
ம். ம்.
அதாவது தனியொரு மனிதனுக்கு உணவில்லை எனின் இந்த ஜெகத்தையே அழித்துருவோம் என அன்று பாரதி கூறியதில் சிறு திருத்தம் செய்து தனியொரு மனிதனுக்கு வேலை இல்லை எனில் இந்த ஜெகத்தையே அழித்துருவோம் என பொருள்படுத்துகிறார் பேராசிரியர்.
ம். ஆ பாருங்களேன்.
பாத்தியா? பாரதியா கொண்டது அந்த மனிதனையும் பாவம் என்ன?
ம். என்னடா முருகன் எல்லாரும் போயிட்டு இருந்து டை அடிச்சு இருக்கிற ஃபேனுக்கு கீழே இருக்கணும், ஏசிக்கு கீழே இருக்கணும், அது இருந்து வருத்தத்தையே இருக்கணும்.
ம். வேலை செய்யலாம் இருக்கணும். ஏசி இருக்கணும்டா என்ன இது? பேருந்து பரத்தத்தை எடுக்கணும். ம்.
போய் இந்த சோத்தை சுரண்டி பெயின்
ஏசிக்கு இருக்கிற பையனுக்கு இருக்கிற என்ற நிலைமை என்னன்னு தெரியல.
தெரியல, வருத்தம் வந்துடும்.
ஓ! ஆம். உத்தியோகம் புருஷ லட்சணம் என செப்பி நிற்கிறது நம் தமிழ் மொழி.
அதான் புருஷ விஷயம்.
புருஷ லட்சணம். ம். அப்போ கல்யாணம் கட்டுறேன்னா புருஷன் வேலையில இருக்கணும் என்ன?
<laughs> வேலை இருக்கணும்.
ஆ. அதாவது ஒருவர் அந்த முந்தி சொல்றான், கோழி மேய்க்கிறண்டாலும் கவர்மெண்ட் வேலையா இருக்கணும் வந்து.
கவர்மெண்டோ இப்போ என்ன கவர்மெண்ட் தருவாங்க, அப்படியே பார்த்து கொண்டு இருக்க தருவாங்க.
கவர்மெண்ட்டை தான் கவர்மெண்ட் தான் சொல்லுவேன் நம்ம விளையாட்டு. ஆ. ஒருவர் வேலை செய்கிறார், அவரால் ஒரு குடும்பம் சீவிக்கும்.
ம்.
அதேபோல் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய வேலை செய்யும் வயதை அடைந்தவர்கள் அனைவரும் வேலை செய்யும் போது அந்த குடும்பம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும்.
ம். ம்.
ம்.
வேலை செய்யணும்.
இங்குதான் வேலை செய்ய வேண்டிய வயதினருக்கு வேலைவாய்ப்பை வழங்கும் போது இளைஞர் சமூகம் பிறழ்வான பாதையில் செல்வதற்கான சந்தர்ப்பம் தடுக்கப்படும்.
ம்.
உண்மை. அந்த வேலையில செய்த வீட்டேருந்து யோசிச்சு இந்த போன நோண்டி ஒன்று இருந்தால் வித்திய வேற வேற யோசனை எல்லாம் வரும்.
வீட்டே இருந்து சும்மா இருந்து
வில்லங்கமாக வரும். இதுல இருக்கா போவோம் பொடிகளோட நிற்போம். பொடிகளோட போனால் இப்போ இந்த அவனை பத்த தர அதையும் பற்றி இப்போ நக்க தர அதையும் நாக்கில் வச்சு விட்டா சரி கதை. பேருந்து அதில் அடிமையாகி பேருந்து அது வீட்டை வேலையும் இல்லை, பேருந்து வீட்டை உள்ளதை திருடி வீட்டை உள்ளதையே திருடி எல்லாம் வந்துடும்.
திருடி
அப்போ அவைக்கு வேலையை அந்த முந்தி சொல்லுவாருங்கடா ஐயா, பூதத்துக்கு வேலை கொடுக்குறான்டா, பூதம் சும்மா இருந்தால் ஆக்களை பிடிச்சி திண்டு எதுவும் வில்லங்கத்தை உண்டாக்கி போடணும்னு பூதத்துக்கு வேலை கொடுக்குற மாதிரி கொடுக்கணுமா? பூதத்துக்கு ஒரே வேலை செய்தோன்னு தான் வேலையிலேயே இருந்தால் வேற சிந்தனை ஒன்றும் வராது.
ம். வராது
அதான் இவரும் சொல்றார், வேலை செய்தால் அந்த மற்ற பிரச்சனைகள் ஒன்றும் வராது.
வராது.
ஓ அப்போ தவிர வேலை வாய்ப்புக்கு கிடைக்கும் போது படிப்பறிவு பட்டறிவு இணைகின்றன.
ம்.
இதையும் கடந்து மேற்படிப்புகள் சமூகத்தை அறிதல், முன்னேற்றமடைந்த நாடுகளின் திட்டமிடல்களை, முகாமைத்துவ ஒழுங்குபடுத்தல்களை அறிதல் மற்றும் அவற்றை பிரயோகிப்பதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுகின்றன.
ம்.
ஆக ஒரு நாட்டில் சட்டத்துக்கு புறம்பான காரியங்கள், சமூக சீர்கேடுகள், பிறழ்வுகள், குற்றச்செயல்கள், குழப்பங்கள் ஏற்படுவதற்கு வறுமை, பசி, பஞ்சம் தலைவிரித்தாடுவதற்கும் அடிப்படையாக இருப்பது வேலையின்மை என்பது புரிதற்குரியது. சரியோ? ஆக எங்கள் அனைத்து இளைஞர் யுவதிகளும் வேலை செய்வதற்கான ஏற்பாடுகள் குறித்து நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டும்.
ம்.
ஒவ்வொரு இல்லையே, ஒவ்வொருவரும் செலுத்துவோம். அவ்வாறான கவனம் என்பது விவசாய கடற்தொழில் நடவடிக்கைகள், உற்பத்தி நிறுவனங்கள், கைத்தொழில் முயற்சிகள் என்பனவற்றின் உருவாக்கமும் சுயதொழில் முயற்சிக்கான ஊக்குவிப்புமாக இருக்க வேண்டும்.
ம்.
குடுகை அதுதான் அவர் சொல்லிக்கிறார். என்னன்னா அப்ப அரசாங்க உத்தியோகத்தை அவர் சொல்லல
அரசாங்க உத்தியோகம் கணக்கில் வராதப்பா.
வராது. என்ன அவங்க இத்தனை பேர் கண்டு கொடுக்குறோம் என்ன?
காணும் தானே. இனி
இப்பவே ஓபிஜோளுக்கு கூட இருக்குதாம நாக்கள்
இருக்கிறாங்க, எக்ஸ் எக்ஸ் ஆட்கள் இருக்கிறாங்க. தேவையில்லை, உத்தியோகமே தேவையில்லை அரசாங்க உத்தியோகம். அதை விட நீங்கள் வெளியில் நல்லா உழைக்கலாம்ப்பா.
உழைக்கலாம்,
இப்போ நீங்கள் என்னத்துக்காக அரசாங்க உத்தியோகம் போகிறீங்க? பென்ஷன் சொல்லுவீங்க. நீங்கள் பென்ஷனுக்கு எவ்வளோ காசு சேர்க்க போகிறீங்களோ அதை விட கூட காசு தனியாரில் போய் உழைச்சி போட்டு சேர்த்து வைக்கலாம் உங்களுக்கு.
தனியார் சேர்த்து வைக்கலாம். அந்த சமூக பாதுகாப்பு சபை இருக்கு இல்லையே, அதுல அந்த பிரைவேட்டா உழைக்கிற அது இருக்கா கணக்கு மக்களுக்கு தெரியாது.
எட்டு பேங்க் பேங்க் ஓ
சமூக பாதுகாப்பு சபை என்று உங்க கச்சேரிக்கு ஒன்று கிடக்குது.
பாருங்களேன்.
ஓ அதுல கொண்டே காதை கட்டி அந்த பென்ஷன் எல்லாம் கொடுப்பினமாவே நாங்கள்.
அப்போ பாருங்களேன் உங்களோட காசை.
ஓ
இப்போ அரசாங்க உத்தியோகம் பண்ணுறோடனே அவங்க கவர்மெண்ட்டுங்கள்ட்ட ஃப்ரீயாக காசு இல்லை, நாங்கள் இருக்கிற சம்பளத்தில் குறிப்பிட்ட தொகையை வெட்டுவாங்க.
ஓ ஓ எங்கள்கிட்ட எல்லாம் எடுத்து அவன் அதுக்கு அதை வெட்டுரெண்டு பேசிட்டுல வராது.
பென்ஷனுக்குன்னு வெட்டுறது.
வெட்டுரெண்டு அவன் அந்த கணக்கு 5000 சம்பளம் பண்ணா 4500 தான் சம்பளம் பண்ணு முதலே அறிவிச்சு விடுவான்.
ஓ ஓ
அப்போ 500 தெரியாமலே எடுத்துடுவான்.
அறிவிச்சுடுவாங்க. அப்போ எடுத்துருவாங்க. ஆ
ஆனால் பேசிட்டுல பென்ஷனுக்கு எடுக்கிறேன் சொல்லுவான்.
எடுக்கிறேன் எடுக்கிறேன்னு சொல்ல.
அப்படி
ஆனால் என்ன செய்யறது, நாங்கள் உழைக்கிறதுல கொஞ்சம் காசு எங்களுக்கு காசு சேமிக்கிறாங்க.
எடுத்து தான் தாரான். ஆகையினால நாங்கள் ஓ
அந்த வேலையை நீங்கள் செய்யலாம் தானே. தனியாரில் இருக்கிறார்கள். கவர்மெண்ட்ல இருந்தால் டிஓ மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 50,000 ரூபா 55,000 ரூபாய் வைங்களேன்.
ம் ம்
தனியாரில் நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னு சொன்னால் ஒரு 75,000 மணி நேரம் ஒரு லட்சம் மட்டும் உழைக்கிறீங்க.
75,000 1,000 1,00,000 கொடுக்கலாம். ஓ
அந்த மிச்சம் 50,000 சேமி
சேமிப்பு. மற்ற திறமைக்கு ஏற்ற மாதிரி அவன்கிட்ட எடுத்துக்கொண்டு போய் போகலாம். இங்கே என்ன திறமை செய்யலாம் தானே சம்பளம்.
ப்ரோமோஷன். உங்களுக்கு ப்ரோமோஷன் இருக்குது எங்கள் இதில் தனியாரில்.
ஓ தனியார்.
நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உழைப்பீங்க.
ஓ ஆனால் ஓ அந்த DO இருக்கா அப்படித்தானே?
இங்கே அப்படி இல்லை,
அவன் DO 1 2 3 அடி போட்டு 3 2 1.
இருக்க வேண்டியதான்.
ஆ
அதுக்கு ப்ரொமோஷனும் இந்த ப்ரொமோஷன்னா கணக்கு சோதனைகள் எழுதி போகணும்.
அதை வேறு எக்ஸாம் சோனி எழுதி படித்து சோனி எழுதினா தான் போகணும்.
மற்ற காசு வந்து நிறைய நினைக்கிற மாதிரி ஏர்ன் பண்ணிடலாம் கவர்மெண்ட்டில்.
ஏர்ன் பண்ணல. ஓ அது முன்னேறல.
ஓ சாப்பிட்டு கொண்டு இருக்கலாம், சத்தம் போடாமல் இருக்கலாம்.
சோறும் கஞ்சியும் குடிச்சு கொண்டு இருக்கலாம். <laughs>
நீங்கள் வெளியிடங்களுக்கு போகணும், வெளிநாடுகளுக்கு போகணும், சுற்றுப்பயணங்களுக்கு செய்யணும், உங்களோட பிள்ளைகளை நீங்கள் நல்லா வச்சிருக்கணும்டா.
என்ன சுய தொழில் செய்ய
கவர்மெண்ட்டில் இருக்கிறவனும் இப்போ வேறு தொழிலை தான் செய்து கொண்டிருக்கிறாங்க.
சைட் பிஸ்னஸ்
ஓ சரி செய்து, இல்லாட்டி அப்படி சும்மா கவர்மெண்ட்டை நம்பிக்கிறார்கள். வாழ்க்கை உள்ள அப்படியே இருக்க வேண்டியார், இப்படியே இருக்க வேண்டியார்,
கஷ்டம் கஷ்டம் அவ்வளோதான். பொட்டிகளும் வீட்டை வச்சிருக்க வேண்டியான், பொடி பொட்டிகளும் வீட்டை இருக்க வேண்டியான், சீதனம் கொடுக்க வழி இல்லை, இப்படியே யோசிச்சு கொண்டு இருக்க வேண்டியான்.
இப்படியே யோசிச்சு வாழ்க்கை உள்ள யோசிச்சு ஒன்று சேர்த்து வேண்டியான். யோசிச்சு செய்யுங்கோ சரியா.
ஜோசிங்கோ.
உழைக்கிறது வழி இருக்குது. என்ன தம்பி ஒருத்தன் இருக்கிறான், கடைக்கு போவான், கடலுக்கு போவான்.
ம் ம் ஆ யோசனை வந்து
அவன்கிட்ட விளையாட்டு இல்லை, கடலை பற்றி போவான் யோசனை வந்தது. எழும்பி போவானப்பா, விடிய ஜாமம் எழும்பி தொந்தைக்கு போகிறான். பிறகு இருந்துட்டு கடல் தொழிற்கார கூப்பிடாங்கன்னா அங்கேயும் போகிறான்.
அங்கேயே போகிறான். அப்படிதான் உழைக்கிறான்.
உழைக்கிறாங்க.
சும்மா இருந்தால் இப்போ சும்மா வீட்டை இருந்தால் பிரச்சனை வரும். ம்
எங்களோட வயசுக்கு பிறகு இப்போ 30 35 வயசுக்கு பிறகு கஷ்டம்.
கஷ்டம் கஷ்டம்.
இளமையாக இருக்கைக்குள்ளே உங்களுக்கு கொஞ்சம் காசு சேர்த்து எடுங்க.
சேர்த்துட்டுருக்கோம்.
நாங்களா பறிச்சா சாப்பிட போகிறோம் வீட்டு இருக்கிற இல்லை தானே.
இளமையில் கல்லண்ட மாதிரி இளமையில் உழைச்சிருவோம்.
உழைக்கணும், சத்து இருக்கலாம் உழைக்கணும்.
<laughs> ஆ சரி, நாங்கள் இத்துடன் நிறைவு விடைபெறுவோம்.
ம்
என்ன நன்றி.
ஒரே ஒரு நன்றி, வணக்கம்.
இது தனியாக.